மீண்டும் உடைகிறதா அஇஅதிமுக? திரு செங்கோட்டையன் அவர்கள் எடப்பாடி கே பழனிசாமி அவர்களுக்கு செக் வைத்திருக்கிறார். பத்து நாள் கெடு. உங்களுக்கு பத்து நாள் தாங்க டைம். சும்மா அந்த வளவளா கொலவளா பேச்சே இருக்கக்கூடாது. பத்து நாள், பத்து நாளுக்குள்ள எல்லாரையும் ஒருங்கிணைத்து ஓரணியில் திரட்டுற வேலையை பார்க்கணும். எல்லாரையும்னா யார? எல்லாரையும்னா எல்லாரையும் தான். யாரு? T T V Dinakaran, P K Sasikala, O P S, K C Palaniswami, நீங்க யார் இருந்தாலும் சரி, இங்கேருந்து யாரெல்லாம் நீங்க வந்து வெளியில போனாங்களோ எல்லாரையும் என்ன செய்யணும்? திருப்பி கட்சிக்குள்ள சேர்க்கணும். அப்படி சேர்க்கலைன்னா சேர்க்கலைன்னா அப்போ அடுத்தது ஒன்று சொல்றாரு செங்கோட்டையன். அவர் என்ன சொன்னாரு அப்படிங்கிறதையும் சேர்த்து இந்த வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். மீண்டும் உடைகிறதா அஇஅதிமுக? மரியாதைக்குரிய திரு குருமூர்த்தி அவர்கள் எங்கிருந்தாலும் மேடைக்கு வரவும் அப்படின்னு கேட்டுக்கொண்டு நாம் இன்னைக்கு இந்த வீடியோவுக்குள் செல்வோம். அனைவருக்கும் வணக்கம். இது Tamil Kelvi. மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் செந்தில், senthil vel veechu. Tamil கேள்வியை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள். உங்கள் நண்பர்கள் உறவினர்களுக்கு தமிழ் கேள்வியை பரிந்துரை செய்யுங்கள் என்று அன்போடு கேட்டுக்கொண்டு நாம இன்னைக்கு வீடியோக்குள்ள போலாம். என்ன கேட்கிறார் செங்கோட்டையன்? ஏங்க, அஇஅதிமுகவை எம்ஜிஆர் உருவாக்குனார்ல, உருவாக்கிய பொழுதே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டாம் ஆண்டு கோபிச்செட்டிப்பாளையம் கிளை செயலாளராக நான் எம்ஜிஆரோடு பணியை தொடங்கியவன் அப்படின்னு ஆரம்பிக்கிறார். அது ஏன் சொல்றாருன்னா, எடப்பாடி பழனிசாமி நீ உங்களை மாதிரி இல்ல, உங்களை விட நான் அதிமுக சீனியர்னு அவர் என்ன செய்ய வர்றாரு, சொல்ல வர்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்திலேயே எம்ஜிஆரால் கட்சியின் பொருளாளராக நியமிக்கப்பட்டவன் அப்படின்னு கூடுதலா ஒரு தகவலை சொல்றார். இதெல்லாம் அப்படி அதெல்லாம் சொல்லிட்டு வர்றார். சொல்லிட்டு வந்துட்டு எங்க வர்றாருன்னா, அந்த ஆளுமை மிக்க எம்ஜிஆர் அவர்கள் கட்சியிலிருந்து சென்ற எஸ்டிஎஸ் எஸ்டி சோமசுந்தரம் போன்றவர்களை வீடு தேடி சென்று, எப்படிங்க வீடு தேடி சென்று மீண்டும் கட்சியில் இணைத்துக் கொள்வதற்கு அவர் முயற்சிகளை செய்தார். ஜெயலலிதா மாபெரும் தலைவி. ஆனால் ஜெயலலிதாவை மிக கடும் சொற்களால் விமர்சித்த, கடும் வார்த்தைகளால் விமர்சித்த காளிமுத்து உள்ளிட்டவர்களை மீண்டும் அஇஅதிமுகவில் இணைத்துக் கொண்டு முக்கிய பொறுப்புகளை கொடுத்து தன் பக்கத்தில் வைத்து அழகு பார்த்தார் அப்படின்னு அவர் என்ன செய்றாரு, செங்கோட்டையன் சொல்றாரு. அப்ப ஜெயலலிதாவே அவங்கள அசிங்க அசிங்கமா திட்டின காளிமுத்து எல்லாம் கூட்டு கட்சியில சேர்த்து கொண்ட பிறகு, திரு செழியன் உள்ளிட்டவர்களை எல்லாம் கட்சியிலிருந்து பிரிந்து சென்றவர்கள் எல்லாம் எம்ஜிஆர் மீண்டும் கட்சியில் சேர்த்து கொண்ட பிறகு நீங்க யாருங்க எடப்பாடி பழனிசாமி அப்படின்னு செங்கோட்டையன் கேட்கிறார். அப்புறம் இன்னொன்னு சொல்றாரு முக்கியமா, அவர் பாஜகவையும் விட்டு கொடுக்க மாட்டேங்கிறார். பாஜக கூட்டணி அமைந்திருக்கணும், கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் பாஜகவோடு கூட்டணி வைத்திருக்க வேண்டும் என்ற கருத்தை சொல்லிட்டு இன்னொரு பக்கம் என்ன சொல்றாரு, திராவிட தலைவர்களாலும் திராவிட சித்தாந்தம் கொண்டவர்களாலும் ஆன்மீகவாதிகளாலும் இரண்டு தரப்பினராலும் பாராட்ட பாராட்டப்பட்டவர் ஜெயலலிதா அப்படின்னு சொல்லி ஆசிரியர் வீரமணி அவர்கள் ஜெயலலிதாவிற்கு சமூக நீதி வீராங்கனைன்னு ஒரு பட்டம் கொடுத்தார். அதை சுட்டி காட்டி பேசுகிறார். இப்படிலாம் பட்டம் கொடுத்தாங்க, ஆனா இன்னைக்கு கட்சியை எங்க கொண்டு வந்து நிப்பாட்டிட்டாரு? edappadi பழனிசாமிங்கிற வார்த்தையை ஒரு இடத்துல கூட சொல்லல, சொல்லாம இதெல்லாம் பேசிட்டே வர்றார். பேசிக்கிட்டே வந்து கடைசியா இப்ப பத்து நாள் கெடு அப்படிங்கிறதுல முக்கியமான பிரேக்கிங் நியூஸ் ஒண்ணு சொன்னார். அப்ப மீண்டும் அதிமுக உடைகிறதா அப்படின்னு கேட்டா வாய்ப்பு நிறைய இருக்கு. இதுல அவர் சொன்னதை எத்தனை பேர் நீங்க அந்த பேட்டியை உன்னிப்பா கவனிச்சீங்கன்னு தெரியல. பத்திரிகையாளர்கள் இன்றைக்கு மிக முக்கியமாக எழுப்பியிருக்க வேண்டிய மிக முக்கிய கேள்விகளை பத்திரிகையாளர்கள் விட்டுட்டாங்க அவர்கிட்ட. அந்த கேள்விகளை எழுப்பியிருந்தால் பல பிரேக்கிங் நியூஸ் தமிழ் சமூகத்திற்கு கிடைத்திருக்கும். அதை பத்திரிகையாளர்கள் தவற விட்டு விட்டார்கள் அப்படிங்கிற வருத்தம். என்ன பிரேக்கிங் நியூஸ் தெரியுமா? முன்னாள் அமைச்சர்கள் ஆறு பேர், மூத்த அமைச்சர்கள், முன்னாள் அமைச்சர்கள் ஆறு பேர் edappadi பழனிசாமியை சந்தித்து பிரிந்து சென்றவர்களை ஓரணியில் சேருவதற்கு edappadi பழனிசாமியை சந்தித்தார்கள் அப்படின்னு ஒரு செய்தி இவ்வளவு நாள் ஊடக விவாதங்கள்ல உலாவியது. அதை உண்மை அப்படின்னு இன்னைக்கு போட்டு உடைச்சிட்டார். அதுல செங்கோட்டையன் சொன்ன முக்கியமான பிரேக்கிங் நியூஸ் என்னன்னா, பிரிந்து சென்றவர்களை, நல்லா கேட்டுக்குங்க Tamil Kelvi சொந்தங்களே, பிரிந்து சென்றவர்களை மீண்டும் இணைப்பது தொடர்பாக போய் சந்திச்சாங்களே edappadi பழனிசாமியை, அதுல எஸ்பி வேலுமணியும் இருக்கிறார், நத்தம் விஸ்வநாதனும் இருக்கிறார், சி வி சண்முகமும் இருக்கிறார். அதான் முக்கியம். அப்போ எஸ்பி வேலுமணியும் கூட சசிகலா அவர்களையும் ஓபிஎஸ் அவர்களையும் டிடிவி அவர்களையும் கட்சிக்குள் சேர்த்து கொள்ள வேண்டும் என்ற விருப்பத்தோடு தான் எஸ்பி வேலுமணியும் இருக்கிறார் என்று சொன்னால், அடுத்தது எஸ்பி வேலுமணியும் சி வி சண்முகமும் edappadi பழனிசாமிக்கு எதிராக திரும்ப கூடும். இப்ப செங்கோட்டையன் சொல்றதுலேருந்து அதுக்கு அதான அர்த்தம். சார் வேலுமணிலாம் எப்படி சார் edappadi பழனிசாமிக்கு எதிராக பேசுவார், செங்கோட்டையன் பேசுவார் நம்புனீங்களா? இன்னைக்கு பேசிட்டார்ல. அப்ப கட்சிக்குள்ள வேலுமணி, சி வி சண்முகம் எல்லாரும் இதே எண்ணத்தோடு தான் இருக்கிறார்கள். அப்ப கட்சியில் edappadi பழனிசாமி தனித்து விடப்பட்டிருக்கிறாரா அப்படிங்கிற கேள்வி இங்கே எழுகிறது. இப்ப இதுக்கு யார் பதில் சொல்லணும்? சி வி சண்முகமும் எஸ்பி வேலுமணியும் இதற்கு பதில் சொல்ல வேண்டிய கட்டாயத்துக்கு தள்ளப்பட்டிருக்கிறார்கள். இந்த கேள்வியை யாராவது செய்தியாளர்கள் எழுப்புவாங்கன்னு பார்த்தேன். வேலுமணியும் சசிகலா டிடிவியை இணைத்துக் கொள்ள வேண்டும் என்று சொன்னாரா அப்படின்னு கேட்டிருக்கணும். யாரும் கேட்கல. அடுத்தது முக்கியமான ஒரு கேள்வியை கேட்டிருக்கணும் செய்தியாளர்கள், அந்த கேள்வியும் கேட்கல. என்னன்னா, இந்த பத்து நாள் கெடு விதிக்கிறீங்க, அதுக்கப்புறம் என்ன செய்வீங்கன்னு கேட்கறாங்க. அவர் தெளிவா சொல்றாரு, பத்து நாள் கெடு என்பது பத்தே நாளில் இவர்களை இணைத்துக் கொள்ள வேண்டும் என்பதற்கான கெடு அல்ல. பத்து நாளுக்குள்ள இவர்களை இணைப்பது குறித்து ஒரு சுமூக முடிவுக்கு வந்து பேச்சுவார்த்தைகளையாவது தொடங்க வேண்டும். அந்த பேச்சுவார்த்தை முடியறதுக்கு ஒரு மாசம் கூட ஆகலாம், தப்பு இல்லை. அவர் யாரு செங்கோட்டையன் சொல்றாரு, அந்த பேச்சுவார்த்தை முடியறதுக்கு ஒரு மாசம் கூட ஆகட்டும், தப்பு இல்லை. ஆனா பத்து நாளுக்குள்ள பேச்சுவார்த்தையாவது தொடங்கப்பட்டிருக்க வேண்டும். பத்து நாளுக்குள்ளேயும் எதுவுமே நடக்கல அப்படின்னா நெக்ஸ்ட் அப்படின்னா அடுத்து சொல்றாரு. நெக்ஸ்ட் அப்படின்னா நெக்ஸ்ட் என்னன்னா, ஒருமித்த கருத்துடையவர்களை, எந்த ஒருமித்த கருத்து? இப்படி பிரிந்து போனவர்களெல்லாம் அஇஅதிமுகவுக்குள்ள சேர்க்கணும் என்ற ஒருமித்த கருத்துடையவர்களை, சிந்தனை கொண்டவர்களை ஓரணியில் நாங்கள் திரண்டு அடுத்த கட்டம் குறித்து சொல்லுவோம், ஆலோசிப்போம், சிந்திப்போம் என்று சொல்லிட்டார். அப்போ ஓரணியில் திரள வேண்டும் என்ற சிந்தனை கொண்டவர்கள் அடுத்தது ஒன்னா சேர போறாங்க அப்படின்னா யாரெல்லாம்? திருமதி வி கே சசிகலா, திரு ttv dinakaran, திரு ஓபிஎஸ், திரு செங்கோட்டையன். இந்த லிஸ்ட்ல சி வி சண்முகமும் எஸ்பி வேலுமணியும் நத்தம் விஸ்வநாதனும் வருகிறார்களா இல்லையா என்கிறதான் கேள்வி. ஏன்னா இவங்களே எல்லாரையும் ஓரணியில சேரணும் அப்படிங்கிற எண்ணம் கொண்டவர்கள் அப்படிதான் செங்கோட்டையன் சொல்றாரு. அப்ப எஸ்பி வேலுமணியும் கொங்கு மண்டலத்தில் edappadi பழனிசாமியின் வலதுகரமாகவும் இடதுகரமாகவும் பார்க்கப்படுகின்ற வேலுமணி தங்கமணி ரெண்டு மணி, ஆமா காசு பணம் துட்டு மணி மணி, இரண்டு மணிகளும் இதே எண்ணத்தோடு தான் இருக்கிறார்களா அல்லது எஸ்பி வேலுமணி மட்டும் முரண்படுகிறாரா? இப்ப அவங்களும் ஒருவேளை இந்த பக்கம் வந்துட்டாங்கன்னா edappadi பழனிசாமி என்ன செய்வார்? தனியா இருப்பாரா அல்லது பாஜகவில் இணைவாரா? சார் அநியாயம் சார், ஆனாலும் என்ன சார் ஒரு ஈவிரக்கெல்லாம் எப்படியா பேசுறது? ஒரு அதிமுக பொதுச் செயலாளர் பாஜகவில் இணைவாரான்னா, ஆமா எல்லாரும் இங்க வந்துட்டு அவர் மட்டும் தனியா என்ன பண்ணுவாரு இல்லையா? சரி இதெல்லாம் இருக்கட்டும் சார். இதுக்கு நடுவில் நீங்க பேசும்போது ஒண்ணு ஆரம்பிச்சீங்க, என்னன்னு குருமூர்த்தி எங்கிருந்தாலும் மேடைக்கு வரும் நீங்களே, குருமூர்த்தி எதுக்கு இங்க எழுத்துக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்லா ஞாபகம் இருக்கா? இந்த குருமூர்த்தி தான் இந்த பஞ்சாயத்தெல்லாம் தொடங்கி வச்சவர். என்னைக்கு போய் ஓபிஎஸ் போய் அதிமுக சமாதியில போய் நீங்க தியானம் செய்யுங்கள் என்று குருமூர்த்தி சொன்னாரோ, அதிமுக உடைபட வேண்டும், அதிமுக பலவீனப்பட வேண்டும், அதிமுக உடைபட்டு அதிமுக பலவீனப்பட்டால் மட்டும்தான் தமிழ்நாட்டிற்குள் பாஜக காலூன்ற முடியும். நான் மட்டும்தான் இதை முதல்ல இருந்தே சொல்லிட்டு இருக்கேன். இன்னைக்கு மற்ற நண்பர்களும் சொல்றாங்க, நான் தான் மிக தொடக்கத்திலிருந்து இதை சொல்லிட்டு வர்றேன். பாஜகவை தமிழ்நாட்டிற்குள் கொண்டு வருவதற்காக அஇஅதிமுகவை பலவீனப்படுத்துவதற்கு பாஜக எல்லா வேலைகளையும் தொடங்கிவிட்டது. பாஜகவின் இந்த சதி வேலைகளுக்கு edappadi பழனிசாமி துணை போகிறார். பகிரங்கமா குற்றம் சாட்டுறேன், edappadi பழனிசாமி துணை போகிறார் அஇஅதிமுகவை பலவீனப்படுத்தும் இந்த முயற்சிகளுக்கு. அதிமுக பலவீனப்பட்டால் தான் பாஜக வளரும். சோ குருமூர்த்தி சொன்னதை கேட்டு அன்னைக்கு ஆரம்பிச்ச இந்த பிரச்சனை. இப்ப குருமூர்த்தி போன்றவர்களுக்கு ஒரு பதட்டம் வருது. பாஜகவின் நிலைப்பாடு வேறையா இருக்கு. பாஜக என்ன நினைக்குது? அதிமுக பலவீனப்படட்டும், நாம ஒரு தேர்தல் போனா போதும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் திமுக ஜெயிச்சா ஜெயிச்சுட்டு போட்டோம், பாஜகவுக்கு என்ன பிரச்சனை, அவங்களுக்கு ஒன்றியத்தில் ஆட்சி தான் முக்கியம் அப்படின்னு பாஜக நினைக்குது. லாங் டைம்ல அடுத்த வருஷம் அடுத்த தேர்தல் ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒன்னு அல்லது ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஆறுல கூட பாத்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. முதல்ல அதிமுக பலவீனப்படுத்தாவிட்டால் இது நடக்காது என்பது பாஜகவின் எண்ணம். ஆனால் தமிழ்நாட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய குருமூர்த்தி போன்றவர்களுடைய எண்ணம் கொஞ்சம் மாறும். ஏன்னா தமிழ்நாட்டுக்குள்ளே இருக்காங்கல்ல, அப்ப அவங்க என்ன நினைப்பாங்க, நீங்க டெல்லியில இருந்து சொல்றீங்க, நாங்க தமிழ்நாட்டுக்குள்ளே இருக்கோம், எங்களுக்கு தான் தெரியும் என்ன பிரச்சனைன்னு. மீண்டும் திமுக குருமூர்த்தியின் பார்வையில் திமுக ஆட்சிக்கு வருவதை குருமூர்த்தி விரும்புவாரா? விரும்ப மாட்டார். இப்போ குருமூர்த்தி போன்றவர்கள் என்ன நினைக்கிறாங்க, ஐயோ தப்பு பண்ணிட்டோம், அதிமுகவை கொஞ்சம் அப்படி இப்படி பிரிச்சு விட்டதுல சிக்கலா போச்சு, இப்ப எல்லாரும் ஒன்னா சேர்ந்தா தான் எதையாவது செய்ய முடியும் போல இருக்கு அப்படின்னு. இப்ப இவங்க தங்களுடைய நிலைப்பாட்டை மெல்ல மாற்றிக்கொள்ள தொடங்குகிறார்கள். நல்லா புரிஞ்சுங்க, இந்த தங்களுடைய நிலைப்பாட்டை இவர்கள் மெல்ல மாற்றிக்கொள்ள தொடங்குகிறார்கள். ஆனால் குருமூர்த்தி உள்ளிட்டவர்களுடைய நிலைப்பாட்டிற்கு, இன்னைக்கு அவங்க எடுத்திருக்கக்கூடிய இந்த ஓரணியில் திரள வேண்டும் என்ற நிலைப்பாட்டிற்கு ஒன்றிய பாஜக எந்த இடத்திலும் இணக்கமாக போக தயாராக இல்லை.
அப்படி தயாராக இருந்திருந்தாங்கன்னா அண்ணாமலையை மாற்றிருக்க மாட்டாங்க, நயினார் நாகேந்திரனா தலைவராக போட்டிருக்க மாட்டாங்க. அதிமுகவின் உட்கட்சி விவகாரம் அது என்று சொல்லி டிடிவி தினகரனோ ஓபிஎஸ்ஓ கூட்டணியை விட்டு விலகும் சூழல் வந்த போதும் விலகிய பிறகும் அவர்களை அமித்ஷாவோ மோடியோ ஜே பி நட்டாவோ குறைந்தபட்சம் நிர்மலா சீதாராமனோ கூட சந்தித்து பேச தயாராக இல்லை அப்படின்னா அவங்க எல்லாரும் ஒரு பக்கம் நிக்கிறாங்க. புரியுதா உங்களுக்கு? அண்ணாமலை ஒரு பக்கம் நிக்கிறாரு, குருமூர்த்தி ஒரு பக்கம் நிக்கிறாரு. இவங்க எல்லாம் சேர்ந்தா இப்ப யாரை வீழ்த்த கிளம்பி இருக்கிறாங்க? எப்படியேனும் திமுக வீழ்த்தி விட வேண்டும் என்று கிளம்பி இருக்கிறார்கள், புறப்பட்டிருக்கிறார்கள். சோ மீண்டும் அஇஅதிமுகவில் ஒரு பிளவு ஏற்பட்டால் ஆச்சரியம் இல்லை. இப்ப இவர் சொல்றாரு, நான் வந்து அப்படி இப்படி, யாரு? edappadi பழனிசாமி. இன்னைக்கு அதை பத்தி கேட்ட உடனே புளிச்சுன்னு துப்புற மாதிரி துப்பிட்டாரு யாரு? sengottaiyan. ஏங்க ரெண்டாயிரத்தி ஒன்பதுல அவர் வந்து பொறுப்புல இருந்து நீக்கி வைக்கப்பட்டார் தெரியுமா உங்களுக்கு இல்லையான்ட்டார். ரெண்டாயிரத்தி ஒன்பதில் அதிமுகவில் பொறுப்பில் இருந்து நீக்கி வைக்கப்பட்டிருந்தார் யாரு? edappadi பழனிசாமி. அதை சுட்டி காட்டுறாரு. அதை சொல்லட்டுமா இப்ப நான்? அதெல்லாம் பேசக்கூடாது. சோ edappadi பழனிசாமி அவர்களினுடைய, இப்ப நீங்க இப்படி யோசிச்சுக்கங்க, நான் ரொம்ப சிம்பிளா ஒரு கேள்வி கேட்க, நீங்க எல்லாத்துக்கும் பிஜேபியை குறை சொல்றது சரியில்லை சார் அப்படின்னு உங்களில் சில பேருக்கு தோணுச்சுன்னு வைங்க. நான் இந்த கேள்வி கேட்கிறேன், நீங்க அரசியலை விருப்பு வெறுப்பின்றி பார்த்து இந்த கேள்விக்கு மட்டும் பதில் சொல்லுங்க. ஒன்றுபட்ட அஇஅதிமுக வந்தால்தான் ஓரணியில் பாமக, தேமுதிக, பாஜக இது போன்ற எல்லா கட்சிகளும் ஓரணியில் திரண்டால்தான், ஒன்றுபட்ட பாட்டாளி மக்கள் கட்சியாக பாட்டாளி மக்கள் கட்சி நின்றால்தான் திமுகவுக்கு வலிமையான ஒரு போட்டியை ஏற்படுத்த முடியும் என்பது பாஜகவுக்கு தெரியாம இல்லை. கரெக்டா? ரைட். சரி, அப்படி பாஜகவிற்கு அது தெரிகின்ற பட்சத்துல பாஜக edappadi பழனிசாமியை கூப்பிட்டு, இந்த பார் இங்க வாங்க, சசிகலா உள்ள சேர்த்துக்குங்க, டிடிவியை உள்ள சேர்த்துக்குங்க, ஓபிஎஸ் உள்ள சேர்த்துக்குங்க என்று அமித்ஷா சொல்றாருன்னு வச்சுக்கோங்க. அமித்ஷா சொன்ன பிறகும், நரேந்திர தாமோதர தாஸ் மோடி சொன்ன பிறகும், ஒருவேளை அப்படி சொல்றாங்கன்னா சொன்ன பிறகும் இந்த வேலையெல்லாம் இங்க இருக்கக்கூடாது, இதெல்லாம் டெல்லியில வச்சுக்கோங்க, எங்க கட்சி விவகாரம், இதுல எல்லாம் நீங்க தலையிடாங்க, கூட்டணி வேற இந்த கட்சி வேற, எங்க கட்சியில யாரை உள்ள வைக்கிறது யாரை வைக்கக்கூடாதுங்கிற முடிவை நான் பாத்துக்கிறேன் என்று சொல்லக்கூடிய துணிச்சல் edappadi பழனிசாமிக்கு இருக்கிறது என்று நீங்கள் நம்புகிறீர்களா? சரி, அப்படியே அவர் சொல்றாருன்னு வச்சுக்கோங்க. அப்படியா? ஐயோ சரிங்க, அப்ப நீங்களே பாத்துக்குங்க அப்படின்னு பாஜக சொல்லுமா? இல்ல ஆம்டிஸ்ட் பண்ணி கையை முறுக்கி edappadi பழனிசாமியை பணிய வைப்பதற்கான வேலைகளை பாஜக செய்யுமா? அமித்ஷாவும் மோடியும் இவர்கள் எல்லோரும் ஓரணியில் சேர வேண்டும் என்று நினைத்தால், உள்ளபடியே நினைத்தால், அதை மீறக்கூடிய வலிமை, நீங்க சொன்னாலும் நான் கேட்க மாட்டேன் என்று சொல்லக்கூடிய வலிமை edappadi பழனிசாமிக்கு இருக்கிறதா? அப்படி சொன்னா சிபிஐ, வருமான வரித்துறை, அமலாக்கத்துறை வழக்குகள் தூசி தட்டி எடுக்கப்படுமா இல்லையா? இப்ப அது எதுவுமே நடக்காம இருக்குன்னா என்ன அர்த்தம்? என்ன அர்த்தம்னா, உளப்பூர்வமாக பாஜக அதிமுக ஓரணியில் திரளுவதை விரும்பவில்லை, பாஜக அதிமுகவை உடைப்பதற்கு விரும்புகிறது. அதனாலதான் edappadi பழனிசாமியால் இதெல்லாம் பேச முடியுது.
இல்லைன்னா edappadi பழனிசாமி இதை பேசிடுவாரா? டெல்லியை தாண்டி அவர் இவ்வளவு பேசிட முடியுமா? இதெல்லாம் சிந்தித்து சீர்தூக்கி பார்த்து அதிமுகவை கபலீகரம் செய்து அதிமுகவை பலவீனப்படுத்தி தமிழ்நாட்டிற்குள் கால் ஊன்றுவதற்கு பாஜக தொடர்ந்து முயற்சித்து வருகிறது. அந்த முயற்சிகளை ஒன்றுபட்டு முறியடிக்க வேண்டிய தேவை திராவிட இயக்க சிந்தனையாளர்களுக்கு இருக்கிறது. அதிமுக எக்கேட கொண்டு போட்டுன்னு நினைக்கலாம், அது வேற. ஆனால் அதிமுக பலவீனப்படும் இடத்தில் பாஜக வளரக்கூடும் அபாயம் இருக்கிறது. எனவே அந்த கண்ணோட்டத்தோடு நாம தமிழ்நாடு அரசியலை உன்னிப்பாக கவனிக்க வேண்டிய தேவையும் அவசியமும் இருக்கிறது. கூடுதலாக இன்றைக்கு செய்தியாளர்கள் கேட்க தவறிய ஒரு கேள்வி, விஜயோடு கூட்டணி வைப்பீர்களா? நீங்கள் அஇஅதிமுகவிலிருந்து ஒருவேளை உங்கள் கோரிக்கையை ஏற்றுக்கொள்ளப்படாவிட்டால் ராஜினாமா செய்வீர்களா? உள்ளூர் மாவட்ட பஞ்சாயத்து பிரச்சனை காரணமாக தான் மாவட்டத்திலிருந்து ஒன்றிய செயலாளர்களை மாற்றிவிட்டார்கள் என்பதற்காகத்தான் நீங்கள் போர்க்கொடி தூக்குவதாக சொல்லப்படுகிறதே. இது போன்ற எந்த கேள்விகளையும் செய்தியாளர்கள் ஏன் கேட்காமல் போனார்கள், அல்லது இன்னும் அழுத்தமாக கேட் அது சார்ந்த பதில்களை பெறாமல் போனார்கள் என்ற வருத்தமும் எனக்கு இருக்கிறது. எது எப்படி ஆகினும் sengottaiyan என்ன பேசுவாருங்கிறத ஒரு மூணு நாளைக்கு முன்னாடி தந்தி தொலைக்காட்சியில் விவாதத்தில் இருக்கின்ற பொழுது ஆயுத எழுத்துல விவாதத்துல நான் இதை தெளிவா சொன்னேன். இதை தாங்க சொல்லுவாரு, ஓரணியில தரணும், எல்லாரும் ஒன்னா வரணுங்கிற மாதிரி பேசுவாரு. அங்கேருந்து ஆரம்பிப்பாரு, மெல்ல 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 அடுத்த கட்டத்துக்கு நகர்வார். இவர்கள் எல்லோரும் ஓரணியில் திரண்டு, யாரு? டிடிவி, ஓபிஎஸ், sengottaiyan, சசிகலா உள்ளிட்டவர்கள் ஓரணியில் திரண்டு, இதுல சசிகலா மட்டும் ஒருவேளை வேற முடிவு எடுக்கலாம், மற்றவர்கள் எல்லோரும் விஜயை ஆதரித்தாலும் ஆச்சரியம் இல்லை என்பதையும் உறக்கச் சொல்லி மீண்டும் ஒருமுறை Tamil Kelvi யை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள், உங்கள் பேராதரவை தாருங்கள் என்று கேட்டு விடைபெறுகின்றேன். குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.